ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் தினேஷ்குமார். படிப்பு பிஇ முடிச்சுட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறாரு. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 20/8/1996. பிறந்த நேரம் 10:23 AM. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி இரண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் நடராஜன், தாயின் பேர் மகேஸ்வரி. வேட்டுவ கவுண்டரில் அந்தி வேட்டுவருங்க. முகவரி வெங்கநாயக்கன்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆண்டமுத்து. படிப்பு டிப்ளமோ முடிச்சுட்டு எலக்ட்ரீஷியனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 22,000. பிறந்த தேதி 16/2/1996. பிறந்த நேரம் 3 AM. ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம் ரெண்டாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் பொன்காளியப்பன், தாயின் பேர் மகேஸ்வரி. வேட்டுவ கவுண்டரில் வேம்ப வேட்டுவருங்க. முகவரி பெருந்துறை. சொத்து என்ன பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு 10th 12th படித்த பொண்ணாக நல்ல குடும்ப பொண்ணாக இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் ஹரிமுருகன். படிப்பு பிஏ எம்டெக் முடிச்சிருக்காங்க. வேலை பார்த்திங்கன்னா சீனியர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 90,000. பிறந்த தேதி 28/8/1996. பிறந்த நேரம் 1:03 PM. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம் மூணாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் பாலசுப்ரமணியம், தாயின் பேர் பானுமதி. வேட்டுவ கவுண்டரில் பூவாணி வேட்டுவருங்க. முகவரி கோபிச்செட்டிப்பாளையம். சொத்துயுரம் 5 ஏக்கர் சைட் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு பிஇ படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கௌதம். படிப்பு பிடெக். வேலை பார்த்தீங்கன்னா மலடி மெடிசன் அண்ட் டேப்லெட் ஒசூரில் வச்சிருக்காரு. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 25/4/1996. பிறந்த நேரம் 1 PM. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம் ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் மாரிமுத்து, தாயின் பேர் உஷாராணி. வேட்டுவ கவுண்டரில் மாடந்தி வேட்டுவருங்க. முகவரி அந்தியூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் குப்புசாமி. படிப்பு பிஇ எம்டெக் முடிச்சிருக்காங்க. சக்தி ஃபவுண்ட்ரி ஒர்க் பண்ணிருக்காங்க. மாத வருமானம் 17,500. பிறந்த தேதி 25/10/1996. பிறந்த நேரம் 10:20 PM. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரில் ஒரே பையன்தான். தந்தை பேர் சுப்பிரமணி, தாயின் பேர் சரஸ்வதி. வேட்டுவ கவுண்டரில் வேந்த வேட்டுவருங்க. முகவரி பள்ளிப்பாளையம். சொத்து விவரம் 1 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பமாக இருந்தால் போதும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பூபதி. படிப்பு பிஎஸ்சி முடிச்சுட்டு டாடா லிண்டிங்கில் அட்வைசராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 12/12/1996. பிறந்த நேரம் 8:50 AM. ராசி தனுஷு, நட்சத்திரம் பூராடம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் அண்ணாதுரை, தாயின் பேர் ராசாத்தி. வேட்டுவ கொண்டல ஹரிச்சந்திர வேட்டுவருங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் கார்த்திக் ராஜ். படிப்பு ITI முடிச்சுட்டு எக்யூப்மெண்ட்ஸில் ELGயில் ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 1/8/1996. பிறந்த நேரம் 12:15 AM. ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம் 4ஆம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சாமிநாதன், தாயின் பேர் வேலுமணி. வேட்டுவ கவுண்டரில் கிழங்கு வேட்டுவருங்க. முகவரி பொள்ளாச்சி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 4.5 சென்ட் இடம் இருக்குது. வாடகை ஒரு 7,000 வந்துட்டு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 3 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் குமரேசன். படிப்பு BCA முடிச்சுட்டு ஃபைனான்ஸ் சொந்தமாக வச்சிருக்காரு சென்னையில். மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 16/4/1996. பிறந்த நேரம் 8:15 AM. ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராடதி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் தங்கவேல், தாயின் பேர் காளியம்மாள். வேட்டுவ கவுண்டரில் சாந்தப்பட வேட்டு வருங்க. முகவரி உடுமலை. சொத்து இடம் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லோகேஸ்வரன். படிப்பு BE CSC முடிச்சிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஹார்ட்வேரில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 6/8/1996. பிறந்த நேரம் 11:30 PM. ராசி மேஷம், நட்சத்திரம் கிருத்திகை 1ஆம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா 2 பேர், அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் மனோகரன், தாயின் பேர் பழனி அம்மாள். வேட்டுவ கவுண்டரில் ரங்கநாத வேட்டுவருங்க. முகவரி கரூர். சொத்து இடம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் காடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 4 கோடி. எதிர்பார்ப்பு படித்து நல்லா குடும்பம் பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் முத்துஜீவா. படிப்பு BCom MCA முடிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாங்க IDFCயில். மாத வருமானம் 35,000. பிறந்த தேதி 9/3/1996. பிறந்த நேரம் 11:45 AM. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி 2ஆம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட போதவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் வெள்ளிங்கிரி, தாயின் பேர் ஈஸ்வரி. வேட்டுவ கவுண்டரில் காடை வேட்டு வருங்க. முகவரி பொள்ளாச்சி. சொத்து இடம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஞானவேல். படிப்பு MBA முடிச்சுட்டு ஐலைன் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 18/1/1996. பிறந்த நேரம் 3:45 AM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை 3ஆம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட போதவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் சண்முகம், தாயின் பேர் பழனியம்மாள். வேட்டுவ கோணத்தில் புழுவ வேட்டுவருங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 30 சென்ட் இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படிச்ச பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சரவணகுமார். படிப்பு BE mechanic முடிச்சிருக்காரு. சொந்தமாக ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 9/3/1996. பிறந்த நேரம் 1:10 PM. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அக்கா ஒருத்தங்க. தந்தை பேர் சக்திவேல், தாயின் பேர் ஈஸ்வரி. வேட்டுவ கோணத்தில் பூவானி வேட்டுவருங்க. முகவரி திண்டுக்கல். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு 6 இருக்குது. 5 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து நல்ல குடும்ப பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் குரு பிரசாத். படிப்பு MBA முடிச்சிருக்காரு. வேலை ஆன்லைன் ஒர்க்கில் டீ இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் 70,000. பிறந்த தேதி 18/11/1996. பிறந்த நேரம் 7:20 AM. ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம் 3ஆம் பாதம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் நாகமணி. வேட்டுவ கோணத்தில் மின்ன வேட்டுவருங்க. முகவரி ஊட்டி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் காடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.